வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, இன்னைக்கு வந்து சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்து எனக்கே கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் நீங்கள் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னு தெரியல. நம்மளுடைய விஜய் ஆண்டனி அவர்கள் அவர்களுடைய படத்தில் ஆடியோ ரிலீஸாக ஏதோ ஒரு இது படத்துக்கு பூஜை போடுற விழாவோ ஏதோ ஒன்று, அந்த விழாவில் வந்து அவர் ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு. அப்படி பேசக்கூடிய விஷயந்தான் இன்றைக்கி கொஞ்சம் வைரலாக போயிட்டு இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் வந்து காமிக்க போகிறேன். இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இதுதான் வந்து அந்த விஷயம் வந்து இதுதான். அதாவது என்ன அப்படின்னா, ப்ரெஸ் மீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த நல்ல காலம் கெட்ட காலம் அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க, நல்ல நேரம் அதெல்லாம் சொல்கிறாங்களே, அதை பற்றி ஒரு பேச்சு வரும்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, நல்ல நேரம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இரு கடை இருக்கிற மாதிரிலாம் இல்லை, எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். ஏன் நான் வந்து கெட்ட நேரத்தில் கூட நான் வந்து பூஜை போட்டு படத்தை ஆரம்பிப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இவர் சொல்கிறாரு. சொன்ன உடனே வந்து பத்திரிக்கைக்காரங்க சைட்லேருந்து சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்து வந்தது. ராகு காலம் யமகண்டம் அதெல்லாம் இருக்கே சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்கும் பொழுது, அப்போ அதுதான் என்னுடைய அடுத்த படத்தோட டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட இது பண்ணும்போது அந்த நேம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கே அந்த நேம் ரிஜி உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இடையில வந்து தயாரிப்பாளர் உட்கார்ந்துருந்தார். நம்மளுடைய அம்மா கிரியேஷன் அதோடைய தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய டி சிவா அவர்கள் தான் வந்து உட்கார்ந்துருந்தார். அவர் உடனே மைக்கு வாங்கி என்ன சொன்னார்னா, நீ ராகு காலத்தில் எடுக்கிறதா இருந்தால் சொந்த படமாக எடுங்க, உங்களோட சொந்த படமாக நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டு குட்டினாரு. ஏன் வந்துட்டு நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களை பொறுத்து இல்லை அப்படின்னா அதை உங்களோட வச்சுக்கணும் இல்லையா? தயாரிப்பாளருக்கும் இருக்கக்கூடாது. நான் வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தான் தோண்டித்தனமாக வந்து பேசக்கூடாது இல்லையா மீடியா முன்னாடி. ஏன்னா தயாரிப்பாளர் பணம் கொடுத்தாதான் நம்மளுக்கு வந்து வாய்ப்பு அந்த இடத்துல. அப்படி இருக்கும் பொழுது தயாரிப்பாளருக்கு நம்பிக்கை இருக்கிற ஒரு விஷயத்த நீங்கள் வந்து தரக்குறைவாக பேசுனீங்க அப்படின்னா அவர் அந்த இடத்துல குட்ட தான் செய்வார் உங்களை. அந்த மாதிரி தான் வந்து சிவா அவர்கள் வந்து குட்டினாரு. நான் அப்படியே நீ வந்து ராகு காலத்தில் பூஜை போட்டு படம் ஆரம்பிக்கிறதா இருந்தால் அது ஒரு சொந்த படமாகவே எடுத்துக்கோ தம்பி, என்கிட்டலாம் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிற அந்த இதுதான் இது. அவர் மைக்கு வாங்கி அவர் வந்து ரிப்ளை பண்ணார். ஸோ அதுதான் வந்து இங்கே போட்டிருக்காங்க.
அதாவது நீங்கள் ஏதாவது ராகு காலம் சொல்லுங்கள், நான் படத்திற்கு பூஜை போட்டு காட்டுகிறேன் அப்படின்னு விஜய் ஆண்டனி சொன்னதுக்கு அதுக்கு வந்து தயாரிப்பாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதை உங்கள் சொந்த படமாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போட்டிருக்காங்க. இதுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்திருந்தது. ஸோ அந்த விமர்சனங்கள் அந்த கமெண்ட்ஸை தான் வந்து இன்னைக்கு நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதாவது முதல்ல வந்து வேறு மதத்தை சேர்ந்தவர்கள், வேற்று சமயத்தை சேர்ந்தவர்கள் வந்து இதற்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா எல்லாருமே வந்து இந்து சமயத்தை குறை சொல்றதுக்கு மட்டும் எல்லாரும் சேர்ந்துப்பாங்க. இதே வந்து நம்ம வந்து அவங்க சமயத்தை போய் ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னா அவங்கள மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, மறுப்பு சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே போராட்டம் அப்படியே வந்துடும். ஸோ இதுதான் வந்து முதல் கமெண்ட். இது வந்து வேற்று சமயத்தை சேர்ந்த ஒரு ஒருத்தர் தான் இது வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாரு. அதாவது என்ன அப்படின்னா, தோழரே எல்லா மதத்துக்கும் பொருந்தும் என்று எப்படி சொல்கிறீங்க? என் குடும்பத்தில் பாதி பேருக்கு யமகண்டம் ராகு காலத்தில் தான் திருமணம் நடந்தது. அதற்கு என் இந்து சகோதரர்கள் டைம் பார்த்து திருமணம் ராகு யம கண்டத்தில் வைத்துள்ளீர்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை, நல்லாதானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இவங்களுக்கு இவங்களுக்கு அந்த சமயத்துல இதெல்லாம் கிடையாது. அதனால வந்துட்டு இந்து சம் இந்து நண்பர்கள் வந்து இவங்க எந்த சமயத்துல எந்த நேரத்துல கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டுட்டு, ஐயோ இது வந்து நல்ல நேரம் இல்லையே, இது வந்து ராகு காலமாச்சே யமகண்டமாச்சே, நீங்க எப்படி கல்யாணம் வச்சிருக்காங்களேன்னு கேட்டீங்க கேட்டாங்களாம். இது எப்படிங்க நம்புற மாதிரியே இல்லைங்க. ஏதாவது கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கமெண்ட் பண்ணக்கூடாது. யாருமே வந்துட்டு போய் வேற்று சமயத்துக்காரங்க கல்யாணம் பண்ற ச டைமை போயிட்டு இது நல்ல நேரமா இல்லையான்னு பார்த்து சொல்ற அளவுக்கு யாருக்கும் பொறுமை கிடையாது. இப்போ ஒரே சமயத்துல இருக்கிறவங்களே ஒரு பத்திரிக்கை வருதுன்னா காலையில வந்து ஆறு மணிக்கு முகூர்த்தம் வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத பார்ப்பாங்க, டைம் பார்ப்பாங்களே தவிர இது நல்ல நேரமா அப்படின்னு சொல்லி கேலண்டர்ல போய் வெரிஃபை பண்ணி பார்க்குறவங்க யாருமே கிடையாது. அதுலயே நீங்க வேற்று சமயத்தை சேர்ந்தவங்க அப்படி இருக்கும் பொழுது உங்க கைய கல்யாண நேரத்தை வந்து குறித்து கொண்டு போய் இது நல்ல நேரமா கெட்ட நேரமான்னு பார்த்து இந்து நண்பர்கள் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல போட்டிருக்கலாம் அப்பட்டமான பொய் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஸோ அதுக்கு வந்து நம்மால் ஒருத்தர் ரிப்ளையும் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, then why you are celebrating Ramzan after seeing third day moon அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. கரெக்டு தானே? நீங்கள் பெறா பெறைய பார்த்து தானே நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. பெறை வரலைன்னா நாங்கள் ரம்ஜானையே கேன்சல் பண்ணுறோன்னு சொல்கிறீங்களே, இது என்ன நம்பிக்கை அது? அதை குறை சொல்லுங்களேன். அதை அது சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? நான் எதுக்காக பிறையை பார்த்து ரம்ஜானை கும்பிடணும்? நான் எதுக்காக வந்து ரம்ஜான் செலிப்ரேட் பண்ணணும்? நான் எதுக்காக வந்து பக்ரீத்தை வந்து கடைப்பிடிக்கணும்? நான் எதுக்காக ரம்ஜான் நோன்பு இருக்கணும்? இதெல்லாம் கேட்குறீங்களா? கேட்க மாட்டீங்கல்ல. இதுக்கெல்லாம் லாஜிக் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கல்ல. அப்போ உங்கள் சமயத்து மேலே உங்களுக்கு இருக்கிற அதே நம்பிக்கை தானே எங்கள் சமயத்து மேலே இருக்கும். அது என்ன இந்து சமயம்னா மட்டும் எல்லாரும் வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர்றீங்க?
அதே மாதிரி தான் இவரும் வேற்று சமயத்தை சேர்ந்தவர் தான். அதாவது வேற்று சமயத்தை சேர்ந்தவங்க எப்படி ரிப்ளை பண்ணுவாங்களோ அப்படி ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதாவது இந்து சமயத்தையும் குறை சொல்லக்கூடாதா, அதே நேரத்தில் குறையும் சொல்லணுமா? அதாவது இந்த கவுண்டமணி சொல்லுவார்ல, ஈயம் பூசின மாதிரியே இருக்கணும் பூசாத மாதிரியே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு கமெண்ட் இது. அதாவது என்னன்னா, சிறப்பு விஜய் ஆண்டனி எல்லா நா எல்லா நாளும் நல்ல நாளே, நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து வாழும் ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லா நாளும் நல்ல நாளே என்பதுதான் எனது நிலையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இல்லை, நான் கேட்குறேன், இந்த மூன்று நாள் கழித்து உயிர் தெழுந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்றீங்க இல்லையா? அப்போ விஜய் ஆண்டனி வந்து அதை வந்து ஏதாவது விமர்சனம் பண்ணால் அதையும் ஏற்றுக்குவீங்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. அதாவது ஃபர்ஸ்ட் நாள் இறந்து போனார், மூணு நாள் கழிச்சு வந்து புனித வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறீங்களே, அந்த புனித வெள்ளி எதுக்காக கொண்டாடுறீங்க? அது புனித சனியாக கொண்டாடுங்க, இல்லை புனித செவ்வாயாக கொண்டாடுங்க. ஏன் வந்து புனித வெள்ளியாக கொண்டாடணும்? இல்லை ஏன் வந்து சாம்பல் புதன் கதை பிடிக்கணும் இல்லையா? நீங்கள் வந்து செஞ்சால் உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா, அப்படிதான் இருக்குது இவருடைய கமெண்ட். இந்த மாதிரி வேற்று சமயத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேருக்கு மைண்ட் செட் பார்ப்போம் அப்படி மாறிடுச்சு. இந்து சமயத்தை என்ன வேணா குறை சொல்லலாம், ஏன்னா இந்து சமயத்தை சேர்ந்தவர்களே வந்து குறை சொல்லும் போது நம்ம சொல்லக்கூடாதா அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் இவங்களுக்கெல்லாம். அதாவது நாங்கள் வந்து விஜய் ஆண்டனி சொல்கிறத நான் ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதுவும் வந்து தவறான கமெண்ட் தான். அதுக்கு நான் கேட்ட கேள்வி தான் வந்து பதிலாக அமையும். இன்னொருத்தர் வந்து என்னென்னா, நம்ம சமயத்தை சேர்ந்தவர்களும் குறை சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன்ல, அந்த லிஸ்ட்டில் உள்ள ஒரு இவர். அதாவது என்னென்னா, கேலண்டரில் நல்ல நேரம் பார்த்தா காலையில் ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் இருக்கும். மீதி இருக்கிற இருபத்தி ரெண்டு மணி நேரம் என்ன நேரம்? இந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் என்ன செய்வார்கள்? விஜய் ஆண்டனி பேசியது சரியே. அதாவது நம்ம சைவ சமயத்தை சேர்ந்தவர்களுக்கே இந்த ச இந்து சமயங்களை பற்றி எந்த புரிதலும் கிடையாது. அவங்க எவனாவது வந்து குறை சொல்லிட்டானா அவன் தான் பகுத்தறிவு பேசுகிறான், அவன் தான் அறிவாளி, அதை தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அறிவாளிகளில் இவரும் ஒருத்தர். அதுதான் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு காலையில் ஒரு மணி நேரம் நல்ல நேரம் இருக்குது, சாயங்காலம் ஒரு மணி நேரம் நல்லா இருக்குது, இதுக்குள்ளே பறக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இவங்களெல்லாம் என்ன செய்யறது? அதாவது சமயத்தினுடைய புரிதல் இல்லாமல் பேசக்கூடிய பேச்சுக்கள் தான் இது எல்லாமே. அதாவது இந்து சமயத்தில் வந்து கடவுள் அப்படின்னு சொல்கிறோம், கும்பிடுறோம், இதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து புதுசாக ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க, பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம என்ன கேட்டாலும் பிரபஞ்சம் கொடுத்துரும், நம்ம வந்து என்னத்தை கேட்கணும்னாலும் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். அது என்ன பிரபஞ்சம்னு ஒரு அதை தானேங்க நாங்கள் கடவுள்னு சொல்கிறோம். நீ கடவுள்கிட்ட கேட்டால் கடவுள் கொடுப்பாருன்றோம், கடவுளை பிரார்த்தனை பண்ணுன்றோம். அது அதை தானே நீங்கள் வந்து இப்போ என்ன மாற்றுறாங்கன்னா பிரபஞ்சம்னு மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த பொது இந்த பகுத்தறிவு இருக்கிறவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, கடவுள் அப்படின்னு சொன்னால் அதை தள்ளிடுறாங்க, அதுவே பிரபஞ்சம் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கிறாங்க. இல்லை என்ன மாதிரியான மாடல் இவங்கெல்லாம் அப்படின்னு தெரியல.
ஸோ இது வந்து அடுத்த ஒரு அறிவாளியுடைய கேள்வி என்ன அப்படின்னா, பூஜை போட்ட எல்லா படங்களிலும் வந்து எத்தனை படம் முதல் காசை எடுத்திருக்கிறது? அதாவது முதல் போட்டு தானே பணம் எடுப்பா படம் எடுக்கிறாங்க. அப்படி போட்ட காசு வந்து எத்தனை படங்கள் வந்து பூஜை போட்ட படங்கள் எடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்டிருக்காரு. இல்லை, நான் கேட்குறேன், நீங்கள் நேரமே பார்க்க வேணாங்க, நீ உழைச்சிக்கிட்டே இருங்க, எத்தனை பேர் அம்பானி ஆயிடுறாங்க? நீங்கள் நல்ல நேரத்துலேயே பார்க்க வேணாம், ராகு காலம் பார்க்க வேணாம், யமகண்டம் பார்க்க வேணாம், உழைச்சிக்கிட்டே இருங்க. எத்தனை பேரால் அம்பானி மாதிரி ஆக முடியுது? எத்தனை மாதிரி ரிச் கோடீஸ்வரர்களாக எத்தனை பேரால் ஆக முடியுது? முடியல இல்லையா? ஏன் முடியல அப்படிங்கிற கேள்வி அங்கே வருது இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பூஜை போட்டது வந்து உங்களுக்கு எதுக்குமே வந்து யூஸ் ஆகாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே, அப்போ அது அதை பற்றி ஏன் பெருசாக பேசுகிறீங்க நீங்கள்? அது அவங்களுடைய நம்பிக்கை, அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் பகுத்தறிவாளி ஆயிருவீங்களா? இல்லை வந்து நீங்கள் ஒரு பெரிய அறிவாளித்தனமாக பேசுகிறதா நினைப்பா? இதெல்லாம் வந்துட்டு முட்டாள்தனமாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு அறிவாளி வந்து போட்டிருக்கக்கூடிய கமெண்ட் இதுதான். அது கொரோனா வரும்போது எங்கே போனீங்க, கோயிலை சாத்திட்டு உங்களுக்கு சம்பாதிக்க மக்கள் எல்லாம் இழிச்சவாயங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதாவது பணம் சம்பாதிக்க தான் காட் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்தை இவர் வந்து பதிவு பண்ணியிருக்கார். பேசிக்கலி வந்து காட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது இவருக்கு புரியல. அதனால் வந்துட்டு இவர் வந்து இது பண்ண வேண்டாம். ஏன்னா வந்துட்டு காசு சம்பாதிக்கிறவங்க எல்லா பேரும் சொல்லி தான் சம்பாதிக்கிறாங்க. கடவுள் அப்படிங்கிற பேரை சொல்லி மட்டும்தான் ஏமாத்துறாங்களா இந்த உலகத்தில் அப்படின்னா கிடையவே கிடையாது. நிறைய விஷயங்கள் ஏமாத்துறாங்க. கடவுள் அப்படிங்கிறத தாண்டி நிறைய விஷயங்கள் ஏமாத்துறாங்க. அரசியல்வாதிகள்லாம் வந்து நாங்கள் வந்து ஜெயிச்சுட்டு அவங்களுக்கு இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு ஏமாத்துறாங்க. இந்த உலகமே ஏமாத்துக்கார உலகமாக தான் இருக்குது. அதை நீங்கள் வந்து நீ கடவுளை கும்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப அப்பட்டமாக இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்படும் போது. சரி, இதெல்லாம் வந்து விஜய் ஆண்டனிக்கு சப்போர்ட்டாக வந்த கமெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அவருக்கு அப்போஸாக யார் பண்ணுறாங்க, எதிர்த்து கமெண்ட் பண்ணுறவங்களையும் நம்ம பார்க்கணுமா இல்லையா? அதாவது அவருக்கு ஆதரவாக கமெண்ட் பண்ணவங்களை விட அவரை எதிர்த்து கமெண்ட் பண்ணுறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. அதுலேயும் வந்து சில கமெண்ட்ஸ்லாம் நம்மளால் வந்து படிக்கக்கூட முடியல, அந்த அளவுக்கு வந்து மோசமாக திட்டியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எடுக்கல, டீசெண்டாக இருக்கிற ஒன்று ரெண்டு கமெண்ட்டை மட்டும் தான் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட். அதாவது இவர் மீது இருந்த மரியாதை போய்விட்டது, அடுத்தவர்களின் சாஸ்திர சம்பிரதாயங்களை நக்கலடிக்கக்கூடாது, மொத்த மொத்தத்தில் கெட்ட நேரம் இவருக்கு ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது என்னமோ உண்மைதான். ஏன்னா வந்துட்டு என்ன சொல்கிறது, கொஞ்சம் வந்து காசு பணம் பேர் புகழ் அந்தஸ்து வந்தோடனே வந்துட்டு அவங்க வந்து நிறைய பேர் இப்படி தான் பண்ணுறாங்க. கொஞ்சம் ஒரு லெவலுக்கு மேலே போனோன்னா அவங்க பேச்செல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்னமோ வானத்துலேருந்து இறங்கி வந்து அவங்க பேசுகிற மாதிரியே பேசுவாங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ இருக்குது. நான் கூட வந்து விஜய் ஆண்டனி வந்து ஆதரிச்செல்லாம் போஸ்டெல்லாம் போட்டேன். ஆனால் இந்த மாதிரிலாம் அந்த மனுஷன் பேசுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஸோ அதை தான் இவரும் சொல்லியிருக்காரு, இவர் மீது இருந்த மரியாதை போய்விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடுத்தது என்ன அப்படின்னா, உன் மதம் என்ன சொல்கிறதோ அதை அது போல செய், உன் மத சம்பிரதாயங்கள் எல்லாம் சரியானு சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது அவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர் கிடையாது, விஜய் ஆண்டனி வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர் கிடையாது என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உங்க மதம் மட்டும் வந்து சரியா சொல்லுதா, இல்லை உங்க மதத்துல இருக்கக்கூடிய சம்பிரதாயங்களை பத்தி உன்னுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் அடுத்த ச சமயத்தை பத்தி நீ பேசலாம் அப்படிங்கிறது தான் இதோடைய கருத்து. இது சரியான கருத்து தான். ஏன்னா வந்துட்டு அடுத்த சமயங்களை வந்து குறை சொல்கிறவர்கள் தங்களுடைய சமயத்தில் உள்ள சம்பிரதாயங்களை பற்றிய கருத்துக்களை முன்வைத்து விட்டு அதற்கப்புறமா அடுத்த சமயத்தை பத்தி சொல்லணும். அப்படி இல்லைன்னா பேசாம இருக்கணும். ரெண்டும் பண்ணாம இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. அதாவது அடுத்தது வந்து அடுத்தவன் பணத்தில் பகுத்தறிவா. அதாவது பகுத்தறிவுன்னு பேசுறவங்களை பார்த்தாலே அவங்க அடுத்தவங்க காசுல வாழ்றவங்களா தான் இருப்பாங்க. நீங்கள் மோஸ்ட்லி வந்து நீங்க பாருங்களேன், பகுத்தறிவுன்னு பேசுறவங்களை பாருங்க, பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதாவது அடுத்தவங்க காசுல வாழ்றவங்களா தான் இருப்பாங்க, அடுத்தவங்க சாப்பாடு சாப்பிட்றவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் பேசுறது மட்டும் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவுன்னு பேசுவாங்க. ஸோ பகுத்தறிவு அப்படிங்கிறது வந்து அடுத்தவங்க காசுல வாழ்றவன் தான் அர்த்தம். ஸோ அடுத்தவங்க பணத்தில் பகுத்தறிவான்றதெல்லாம் அது வந்து கேட்கவே வேணாம், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அடுத்து வந்து தயவு செய்து அதை உங்கள் சொந்த படமாகவே எடுங்க, Amma creation T Siva sir super sir, தரமான குட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், அது கரெக்டாக சொன்னார். அது ஒரே ஒரு பாயிண்ட் தான் அவர் பேசினார், அதுவும் கரெக்டாக சொன்னார். அது அவருக்கு விஜய் ஆண்டனிக்கு புரிஞ்சுதா என்னன்னு கூட சரி தெரியல, சிரிச்சுக்கிட்டே அவர் வந்து சமாளிச்சிட்டாரு. அதாவது எனக்கு தான் என்னுடைய இதுதான் எல்லாருக்குமே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. சினிமா அப்படிங்கிறதுல நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. எல்லாருமே ஒரே சமயத்தை சேர்ந்தவர்கள், ஒரே நம்பிக்கை உடையவர்கள்னு சொல்ல முடியாது. அடுத்தவங்க நம்பிக்கையை மதிச்சு தான் வந்து நம்ம வந்து நடக்கணுமே தவிர, நீ வந்து அடுத்தவங்களை காயப்படுத்திட்டு நீ வந்து எல்லாருமே இது மாதிரியே பண்ணுங்கன்னு சொன்னால் யாரும் பண்ண மாட்டாங்க. அதுலேயும் அவர் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கவர் கடவுள் நம்பிக்கை உடைய உடையவர் தான். அவர் வந்து பூஜையெல்லாம் போட்டு படத்தை ஆரம்பிக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நீ நீ ராகு காலத்தில் வந்து பூஜை போடலாம், நம்மளுக்கு இந்த படம் டைட்டில் நம்ம எடுத்துக்கலாம்னு சொன்னால் அவர் எப்படி ஒத்துக்குவார்? ஸோ அவர் தான் அது அதுக்காக தான் அவர் சொன்னார், உன் சொந்த படமாகவே நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது அதுக்கு என்ன கருத்து அப்படிங்கிறது இன்னும் வெளி வரல. அடுத்ததாக உங்கள் சொந்த படமாக எடுங்கள் என்று சொன்ன தயாரிப்பாளர் சிவாசாரின் கருத்து சிறப்பு. விஜய் ஆண்டனி அவர்களே, கிறிஸ்தவ ச மதத்தை பின்பற்றும் நீங்கள் இந்துக்களின் நம்பிக்கை பற்றி பற்றிய விஷயத்திற்கு கருத்து சொல்லாமல் தவிர்ப்பது நல்லது. இதையே தான் நான் சொல்றேன். வேற்று சமயத்தை சேர்ந்தவர்கள் உங்க சமயத்தோடு நிறுத்திக்கோங்க. இந்துக்களை வந்து, ஏன்னா இந்துக்களே வந்து நிறைய பேர் இருக்காங்க பகுத்தறிவு பேசுறவங்க. இந்து சமயத்தை குறை சொல்றதுக்கு இந்து சமயத்துல இருக்கிற பகுத்தறிவாளிகள்னு சொல்லிட்டு திரியிற அறிவாளிகளே போதும், அவங்களே வந்துட்டு குறை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால வேற்று சமயத்திலேருந்து வந்து இங்கே வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் இவருடைய கருத்தாக இருக்கிறது. இன்னும் பார்க்க போனால் ரொம்ப செலிப்ரிட்டியாக இருக்கிற ஒரு பர்சன் வந்துட்டு மற்றவங்க நிறைய பேர் நம்புகிற ஒரு நம்பிக்கையை வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறது வந்து அவருக்கு அவரே வச்சுக்கிட்ட சூனியம் அப்படின்னு தான் சொல்லணும். தலைவர் சொல்லுவார்ல, எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூனியம், அதே மாதிரி விஜய் ஆண்டனி இன்னைக்கு அவருக்கு அவரே ஒரு சூனியம் வச்சிருக்கார். அதுக்கப்புறம் வந்து விஜய் ஆண்டனி இரண்டு மூன்று படங்கள் சமூக அக்கறையுள்ள படமாக இருப்பதால் அவர் அவர் மீது நல்ல மரியாதை இருந்தது. இப்பொழுது அவர் கொஞ்சம் பணமும் புகழும் கொஞ்சம் அதிகம் சேர்ந்து விட்டதால் அவரின் சமூகத்தின் மீது வெறுப்பு வந்துவிட்டது போல, அதனால்தான் நான் இது செய்தாலும் கடவுளே இல்லை என்று சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது சமூகத்தின் மீது வெறுப்பு கிடையாது, கொஞ்சம் பேர் புகழ் அந்தஸ்து வந்தோடனே கொஞ்சம் ஆட ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருமே. ஸோ அதை நான் ஏற்கனவே சொன்னேன், கொஞ்சம் வந்து காசு பணம் அதிகமாக வந்தோடனே இவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல அப்படின்றத சொன்னேன். ஸோ அதை தான் இவரும் சொல்லியிருக்கார். அடுத்ததாக இது வந்து கொஞ்சம் பெரிய கமெண்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா சொல்லியிருந்தார் இவர். அதாவது இல்லை ஆண்டனி சார், நீங்கள் ஏதோ ஒரு மனவிரக்தியில் பேசுகிறீர்கள். ராகு காலம் என்பது சாஸ்திரம், இந்து சமய கலாச்சாரம் என்று நினைத்து பேசுகிறீர்கள் கிண்டலாக. கோள்களில் இந்த மாற்றங்கள் வாழ்க்கையை புரட்டி போடும், இது எல்லா மதத்திற்கும் பொருந்தும். நீங்கள் கூறுவது போல் படம் எடுத்து காட்டி இதே மாதிரி பேட்டி மீண்டும் போடுங்க பார்ப்போம். சொந்த செலவில் நாக்கில் சனி என்பார்கள், இதுதான் இதுதான் இதைவிட ஒரு கெட்ட காலம் தேவையா? நல்லவன் என்று நினைத்த மக்களின் மனதில் இப்படி ஒரு வார்த்தை பேசி உங்கள் வைத்திருந்த மரியாதையை குறைத்து கொண்டுள்ளீர்கள். இதை விட ஒரு ராகு காலம் தேவையா? இதுதான் ராகுவின் விளையாட்டு. எடுக்கிறது சொந்த படமாக எடுங்கள், சூப்பர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கார். கை தட்டும் கூட்டம்லாம் போட்டிருக்கார். அதாவது என்ன அப்படின்னா, இதுதான் ராகுவோட வேலை, இப்போதான் ராகு உன்னை பேச வச்சிருக்கு, ராகு என்னெல்லாம் பண்ணுதுன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அடுத்து வந்து என்ன அப்படின்னா, பேசுவது ராகு காலம் யமகண்டம் என்று பின்னால் ஒரு பிராமண வாத்தியார் நின்று பூஜை செய்கிறார், ஓவர் பேச்சு விஜய் ஆண்டனி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. உண்மைதான். அது பூஜையில இவர் போய் விளக்கேற்றுற மாதிரி அதில் பூ போடுற மாதிரிலாம் ஸ்டில்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் போட்டு இவர் வந்து இப்படிலாம் பேசுகிறாரே, பூஜை போடுறதுக்கு போயிட்டு படத்துக்கு பூஜை போட்டு சைன் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ ராகு காலம் யமகண்டம் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறார். இதுக்கப்புறம் போட்டு இது வந்து சரியான கேள்வி. அதாவது ராகு காலம் சரியா தானே பூஜை, பூஜையே போடாமல் படம் எடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக பூஜையே போடாமல் நீங்கள் பாட்டுக்கு போனீங்களா, ஆஃபீஸ் போகிற மாதிரி காலையில் போய் நடிச்சிங்களா, சாயங்காலம் வீட்டுக்கு வந்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு பூஜையே போடாமல் எடுக்க வேண்டியதானே. ராகு காலம் யமகண்டம், யமகண்டத்தில் எதுக்கு பூஜை போடுற, பூஜையே தேவையில்லையே, பூஜையே இல்லாமல் எந்த தயாரிப்பாளர் ஒன்று கொடுக்குறானா போய் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். ஸோ இதுவும் நல்ல கமெண்ட்டு தான். நெக்ஸ்ட் வந்து இதுவரைக்கும் இவன் மட்டும்தான் இந்து நம்பிக்கையை கிண்டல் செய்யாமல் இருந்தான், இவர் மேல நிறைய மரியாதை இருந்தது, இப்போ இவனும் இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டு தான். ஏன்னா வந்து இந்துக்கள் வந்து நிறைய புண்பட்டிருக்கிறார்கள் என் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வந்துட்டு இன்னும் கோயில்களில் கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கிறது, மக்கள் வேண்டுதல்கள் வைக்கத்தான் செய்கிறார்கள், கோயிலை நோக்கி படையெடுத்து போகத்தான் செய்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலத்துல வந்துட்டு நீ அப் அத்தனை பேர் நம்பக்கூடிய ஒரு விஷயத்தை நீ கிண்டல் அடிச்சு பேசுற அப்படின்னு சொன்னா அது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயமாக இருக்கும். அதுவும் நீ இவ்வளோ பெரிய செலிபிரிட்டியா இருக்கும் பொழுது இந்த மாதிரி பேசுற அப்படின்னா அது ரொம்பவே தவறான ஒரு விஷயம். அதாவது அவர் சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் இவன் தான் கிண்டல் அடிக்காம இருந்தான், இவனும் கிண்டல் அடிக்கிறானா அப்படின்னு கேட்டிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து இந்து மதத்தை நோண்டாமல் இருக்க முடியாது. கரெக்டு. அதாவது பகுத்தறிவு பேசுறவங்க முதல்ல ஆரம்பிக்கிறதே வந்துட்டு இந்து மதத்துலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. இந்து மதத்தை மட்டும்தான் அவங்க குறை குறை சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, கடவுள் இல்லை அப்படிங்கிறது இந்து சமயத்துக்கு மட்டும்தான் பேசுவாங்க, வேற எந்த சமயத்தையும் பேச மாட்டாங்க. நம்ம திருமாவளவன் அவர்கள் சொன்ன மாதிரி தான், அவர்கிட்ட போய் ஏன் வேற மதத்தை பத்தி நீங்க பேச மாட்டிருக்கீங்க, இந்து மதத்தை மட்டும் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னா நான் இந்து சமயத்தை சேர்ந்தேன், அதனால இந்து மதத்தை மட்டும் தான் பேசுவேன், அப்போ வேற மதத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. அந்த அந்த அளவு தான் பகுத்தறிவாளிகள் வந்து அவ்வளோதான், வேறு சமயத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. கிறிஸ்தவ மதத்தை பற்றியோ இஸ்லாமிய மதத்தை பற்றியோ பேசக்கூடிய தைரியம் இந்த பகுத்தறிவாளர்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன் சொல்லுங்களேன், கிறிஸ்தவ மதத்தில் கடவுள் இல்லை, இஸ்லாமிய மதத்தில் கடவுள் இல்லைன்னு ஏதாவது ஒரு பகுத்தறிவாளி வந்து சொல்றானா பாரு, ஒருத்தன் கூட சொல்ல மாட்டான். அந்த தைரியம் இல்லாத நீங்கள் பெரிய பகுத்தறிவாளர்களாக உங்களை வந்து காமிச்சுக்கிறது வந்து மிகவும் முட்டாள்தனமான ஒரு விஷயம். அதுக்கடுத்து வந்து போட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கிறிஸ்தவன் ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் பூஜை போடுவேன் என்று பேசுகிறான், கைத்தட்டி ஆரவாரம் செய்யும் தரங்கெட்ட தமிழ் திரையுலகம் அப்படின்னு போட்டிருக்கார். தரங்கெட்ட தமிழ் திரையுலகம் கிடையாது, நம்மளுடைய இந்து சமயத்தை சேர்ந்தவங்களை வேணா சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இப்போ கிறிஸ்தவ சமயத்தையோ இஸ்லாமிய சமயத்தையோ நம்ம இந்த மாதிரி ஏதாவது குறை சொல்லி பேசணும் அப்படின்னா அத்தனை பேரும் சேர்ந்து போராட ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படி இவங்க இப்படி பேசலாம், மன்னிப்பு கேட்டாகணும், மறுப்பு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போ போராட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்து சமயத்துல யார் போடுறா போராடுறாங்க? யாரும் போராடுறது கிடையாது. எத்தனையோ பேர் குறை சொல்றாங்க. எவன் வந்து முத முதல்ல இந்த பகுத்தறிவுன்னு ஆரம்பிச்சானோ அவனே வந்து வாயிலேயே நொங்கு நொங்கு நொங்குன்னு செருப்பாலேயே அடிச்சு அவனை வந்து ஆஃப் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இந்த நிலைமை கிடையாது. அப்படி பண்ணாம விட்டதுதான் வந்துட்டு இப்போ பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு அதுதான் வந்து அறிவாளித்தனம் போலன்னு நினைச்சிட்டு நம்ம இந்து சமயத்தை சேர்ந்த இளைஞர்களே வந்துட்டு அதுல போய் விழுந்திருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்குமே வந்து புரிய போறது கிடையாது. எல்லாமே தரங்கெட்ட தமிழ் திரையுலகம்ங்கிறது சரியான ஒரு வார்த்தை தான். அதில் வந்து தரங்கெட்ட தமிழ் திரையுலகம்னு போடுறதுக்கு பதிலாக தரங்கெட்ட இந்து இளைஞர்கள் அப்படின்னு போடலாம், பகுத்தறிவு பேசுகிறவங்கள.
அடுத்தது வந்து விஜய் ஆண்டனி தன்னுடைய கேரியருக்கு தானே சூனியம் வச்சுக்கிட்டார். கரெக்டு, நான் இப்போ தான் சொன்னேன். விஜய் ஆண்டனி அவருக்கு அவரே சூனியம் வச்சுக்கிறார். தலைவர் சொன்ன மாதிரி எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூனியம் அந்த தான் வந்து இவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. அது என்னமோ ஓரளவுக்கு கரெக்டான ஒரு விஷயந்தான். அது மட்டும் கிடையாது, எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்து சமயத்தை குறை சொல்கிறது அப்படிங்கிறது மற்ற சமயக்காரங்களுக்கெல்லாம் வந்துட்டு அப்படியே வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரின்வாங்களே அந்த மாதிரி இருக்குது. இதே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நீ எப்படி பேசலாம், நீ எப்படி பேசலாம், அந்த சமயங்கள்லாம் நடக்கக்கூடிய கூத்துக்களெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு எங்கள் சமயமே பரவாயில்லடா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருந்தும் கூட வந்துட்டு என்ன குப்புற விழுந்தாலும் மீசல மண் ஓட்டலங்கிற மாதிரியே இருப்பாங்க அவங்கெல்லாம். நம்மளுடைய அரசியல்வாதிகளும் இதுக்கு காரணம். இங்கேயும் வந்துட்டு பகுத்தறிவு பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு இந்து சமயத்தை சேர்ந்த இளைஞர்களை வந்து மாற்றி கொண்டிருக்கிறார்களே தவிர வேற எந்த சமயத்திலையும் போயிட்டு அவங்க வந்து பகுத்தறிவுன்னு பேச மாட்டாங்க, கடவுள் இல்லைன்னு பேச மாட்டாங்க, இளைஞர்களை வந்து பகுத்தறிவுக்குள்ள இழுத்து போட மாட்டேங்கிறாங்க. வேறு சமயத்தை சேர்ந்த இளைஞர்களும் இந்த பகுத்தறிவு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள போக மாட்டாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். ஏன்னா வந்து அவங்க சமயத்தில் இருக்கிற கடவுளை அவங்க குறை சொல்ல மாட்டாங்க. அதுவே பகுத்தறிவு பேசிட்டு வந்து இந்த சமயத்தை மட்டும் குறை சொல்லிட்டு அவங்க சமயத்தில் போய் ஒரு செட்டில் ஆயிடுவாங்க. இதுதான் வந்து நடக்கும். அரசியல்வாதிகளும் அப்படிதான், அவங்க வேறு சமயத்தை தழுவுனதுனால தான் இந்து சமயத்தை குறை சொல்கிறாங்க. அதை வெளியில தெரியாமல் காமிச்சுப்பாங்க, அதை பூசி மெழுகி அது அப்படியே பாலிசாக காமிச்சுப்பாங்க. ஸோ இதை தான் வந்து இப்போ நம்மளுடைய விஜய் ஆண்டனி அவர்களும் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இவ்வளவு நாளாக வந்து ஒரு பெரிய பிம்பமாக இருந்த அவர் வந்து இப்போ வந்து சுக்கு நூறா உடஞ்சி அப்படியே விழுந்திருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இப்போதான் அவருடைய உண்மையான முகம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு வந்து ஜாதி கிடையாது, சமயம் கிடையாது, அப்படி இப்படி நாங்கள் வந்து கலப்பு திருமணம் செஞ்சோம், அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம்னு ஆயிரம் பேசின விஜய் ஆண்டனி இப்போ வந்து அவர் யாரு அப்படிங்கிறத வந்து கிளியராக அவருடைய முகத்தை வெளியில காமிச்சிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கீழே பதிவு பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.